நம்ம அம்மா வந்து வெயிலில் உட்காந்து ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறாங்கன்னு போய் கேட்கலாம் வாங்க. ஹாய் சொல்லுமா.
ஹாய்.
என்ன பண்ணிட்டு இருக்கம்மா?
கபடி விளையாண்டுட்டு இருக்கேன்.
என்னது?
விளையாண்டுட்டு இருக்கேம்மா. பொழுது போகலை, அதான் சும்மா விளையாண்டுட்டு இருக்கேன்.
ஆனால் நீங்கள் மீன் கழுவுற மாதிரி இருக்கே.
தெரியுதுல்ல, அப்புறம் என்ன? ம் இன்னைக்கு உன் வீடியோக்கு நான் தான் கிடைச்சேனா?
ஆமாம்மா.
ஏன் எதுவும் கேட்கலையா?
சரி அம்மா, எதுக்கு இந்த மீனை இப்படி தேய்க்கிறீங்க?
ம் பாரு, பளிச்சுன்னு ஆயிடுதுல கழுவுனா.
ஆ
அதில் சேறுபாடு ஏதாவது இருந்துச்சுன்னா போயிடும்.
ம்
அழுக்கு இருக்கும்ல மேலே, தேய்ச்சி கழுவும்போது அந்த அழுக்கு போயிடும், மீன் பளிச்சுன்னு ஆயிரும். எனக்கு தேய்ச்சி கழுவுனா தான் மனசு வரும்.
சரி, இப்போ நீ தேய்க்கிற மீன் பேர் என்னம்மா?
சங்கரா மீன் இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் முள் அதிகமாக இருக்கும், நீங்கள்லாம் சாப்பிட மாட்டீங்க.
அப்போ இன்னைக்கு எங்களுக்கு மீன்?
உங்களுக்கு வேறு இடத்துல இருக்காங்க. அப்போ உங்களுக்கு இது இது உங்களுக்கு கெண்டை.
ஆ, இது என்ன மீனுமா? அதில் முள் கம்மியாக இருக்குமா?
இது இதை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும். முள் இருக்கும் தான், முள் இல்லாமல் இருக்காது. இதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக இருக்கும். எள்ளு தான் காயுது, வெயில் ஏன் காயுது? ஆ நான் தான் வேற வழி இல்லாமல் உட்காந்துருக்கேன் வெயிலில். நீ ஏன் உட்காந்துருக்க?
வீடியோ எடுக்கதா?
ம் எடுத்தாச்சுல்ல, போதும் போ.
இன்னும் வீடியோ முடியல.
ம் என்ன பண்ணணும் அடுத்து? என்ன பண்ண போகிறோம்? வறுக்கிறதா குழம்பு வைக்கிறதா எல்லாம் காட்டணுமா?
ஆமாம்,
காமிச்சிடலாம். இதை கழுவிட்டு கீழே போயிட்டு அப்புறம் ரெடி பண்ணும்போது காட்டலாம்.
ஓகே.
ஓகே வேணுமே.
காய்ஸ், மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ மீனை போட்டு பரட்டிட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அப்புறமேட்டு ஃப்ரை பண்ணிடலாம். காய்ஸ், சாப்பாடு வடிச்சிருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆகிடும்.
கைஸ், மசாலா தடவி ஃப்ரை பண்ணதுக்கு வச்சுருக்காங்க. காய்ஸ், மீன் ஃப்ரை பண்ணதுக்கு வந்து எண்ணெய் சூடாயிட்டிருக்கு. சூடானோடனே பொரிக்கலாம். பாருங்க, மீனும் செம்ம ரெடியாக இருக்குது.
மூணு ஆறுநூறுவாய்க்கு இல்லாட்டி நூறுரூவா தட்டு கொடுக்கும்போது நான் வச்சு போடுங்க. சரி சரி, இந்தா ஒரு பத்து நிமிஷம்.
மசாலா செம்மையாக உள்ளே இறங்கி நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. காய்ஸ், சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. மீனும் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. மீன் வந்து நல்லா மசாலா உள்ளே இறங்கி நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. நான் சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன்.
பாரு.
ம் வேறு லெவலில் இருக்குது. சாப்பாடுக்கு சாம்பாரும் ஊறுகாவும் இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. பாய்.